ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீவக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
சிகாகோ
தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டு
இதுக்கு முன்னாடி இன்னிங்ஸ்ல வந்து பேசிட்டு இருந்தோம் ஹசரங்கா ஒரு ஹேட்ரிக் பத்தி, ஒரு போல்டு மொமெண்ட் பத்தி. அதே மாதிரி இப்போதைக்கு மீண்டும் வேர்ல்ட் கப்ல ஒரு ஹேட்ரிக்கை முயற்சிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் எங்க
கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
ராஜபக்ஷே எப்படி அந்த பந்தை எதிர்கொள்ள போறார், எட்டு வைப்பாரா அப்படின்றத பார்க்கணும். ஆசைப்படுவார்னு நினைக்கிறேன். பெரிய கணக்கு போடுன்றதுனால அட்டாக் பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான்.
பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி தழை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பந்தே slightly away from the left hander நாடகா ஸ்லிப் வைப்பேன் ராஜபக்ச. ஒரு ஸ்லிப் வச்சு கொடுக்குறார் பவுலருக்கு ஒரு ஹோப்பு. ஹேட்ரிக் பந்து. ஆனா பந்து அவர் கொஞ்சம் வெளில போகுது.
வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம்.
இந்த வேர்ல்ட் கப்ல இப்போதைக்கு 4 ஹேட்ரிக் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. இப்போ ஒன்று வந்துச்சுன்னா அஞ்சாவது ஹேட்ரிக்கா இருக்கும். அதுக்கான சான்சஸ் ஸ்ரீலங்கா உருவாக்கி
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். 4 நிமிஷமாவது நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புதினா, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் வெங்காயத்து கூட சேர்த்து வதக்குனாக்கா. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
பவர் பிளேல விக்கெட் கொடுக்காத அளவுக்கு
தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன்.
ஆடுவாங்க. Watch to get start sixteen அப்படியே போகும். பட் இதுக்கு பின்னாடி ஆடினா கொஞ்சம் ஸ்லைட்லி கோல்டாக இருக்காரு. அண்ட் ஜேகே அதை தான் லைட்ஸ் தான் மோஸ்ட்லி வந்து ஜேகே இருக்கு. ஃபீல்டர் பார்க்குறோம். Square leg short ball.
இந்த மாதிரி வெங்காயத்துக்கூட தனி மிளகாய்த்தூள் சேர்த்தா நல்லா கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு. எண்ணெயில் வதங்கும்போது நல்லா கலர் தரும்.
Score
தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி குழஞ்சி வர அளவுக்கு, கிரேவியாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க.
பார்க்குறோம். ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. அது ஒரு சைடு போயிட்டு இருக்காங்க. ஷனகா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏர்லியா உள்ள வர மாதிரி இருக்கு அவரு. பட் ரீசெண்ட் பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நல்ல இன்னிங்ஸ் தான் ஆடிருக்காரு. But towards the end ஆஸ்திரேலியாவோட ஞாபகம் இருக்கு. லாஸ்ட் 3 ஓவர்ஸ் 16 தான் அடிச்சு கொடுத்தாரு. பேஸே போட மாட்டேன்றாங்க. இன்டெலிஜென்ட்டா போடுறான். உள்ளே ஓடி வராரு தவிர வந்து பால் அங்க கொடுத்துட்டு பிச்சு ஏதாவது பண்ண முடியுமே அப்படின்னு.
கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நகரணும்னு அவசியம் இல்லை, நேரா போயிட்டே இன்ஃபேக்ட் அந்த ஃபைட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயரா இருக்கும். ஸ்ட்ரைட்டா கையில போயிட்டு இருக்கும். லெஃப்ட் ரைட்னா டெஃபினட்டா பவுண்டரிஸ் கிடைச்சிருக்கும். பட் சொன்ன மாதிரி டீம் தமிழ் ஸ்ரீலங்கா தான் அன்னைக்கு.
தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க.
பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க இனிஷியல் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணிட்டா ஒரு பிரிட்டில் தான்.
இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம்.
கீழ் போடலாம்.
நான் 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சம்பா அரிசி 1/2 கிலோ, 1/2 கிலோ சிக்கன்.
முடியுமா அப்படின்னு பார்த்து பொறுத்து தான் பார்க்கணும். கடைசியா தோனி ஏன் பார்த்துட்டு 2007ல இந்த பேட்டிங்லாம் மறக்கவே முடியாது. தோனி இதே மாதிரி கேட்ச்ல துஷார் வெங்கடேஷ் பிடிச்சாரு நம்ம இங்க. மேக்ஸிமம் ட்ரை பண்ணாரு, எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் போச்சு உள்ள 50 வந்திருக்கு. ஸ்ட்ரீக்கிங் பவுண்டரி
நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி கிரேவி வந்து சிக்கனில் நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க சிக்கனை. எண்ணெயில் நல்லா வதங்கும் போது தான் சிக்கன் உடையாமல் இருக்கும் பிரியாணியில். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. உப்பு நல்லா சிக்கனில் ஊறி நல்லா வதங்கட்டும். அரிசி 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு இது கூட சேர்த்து கலந்துக்கோங்க. அரிசி இந்த எண்ணெயில் வதங்கும் போது பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் உதிரி உதிரியாகவும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும் பிரியாணி. இந்தமாரி அரிசியை சிக்கன் கூட அந்த எண்ணெயில் வதக்கும்போது அது சூப்பராக இருக்கும். சம்பா அரிசி நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் அரிசியை வதக்கும்போது ஒரு கப்பு அரிசிக்கு 1.25 கப்பு தண்ணி வைக்கணும். சம்பா அரிசிக்கு 1.25 கப்பு தான் வைக்கணும். ஒரு கப்பு அரிசிக்கு 1.25 கப்பு தண்ணி வைக்கணும். கரெக்டாக வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது பிரியாணி மசாலா போட்டு நல்லா கலந்து விடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. சிக்கன்லாம் உடஞ்சிரும். மெதுவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டு 10 நிமிஷம் தம் போட்டு வெயிட் போட்டு மூடி வைங்க. 10 நிமிஷம் தம்மில் இருக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அந்த அரிசி எண்ணெயில் வதக்கிறதுனால தான் இந்தமாரி உதிரி உதிரியாக வருது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
போனாரு, போயிட்டு அப்படியே ஃபோனில் பேட்ஸ்மேன் வச்சாரு கிளாஸை. கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை பார்த்தாரு, அதுக்கேற்றாப்புல அந்த பண்ணாரு.
நல்லா வெயிட் பண்றாரு. அந்த பால் ரிலீஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணிட்டு கரெக்டாக பாலை தள்ளி போட்டார். பேட்ஸ்மேன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட போலர் இப்போலாம் T20 கிரிக்கெட்டில் ரொம்ப முக்கியம். தப தப தபன்னு ஓடி வந்து போடுறதுன்றதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் கொஞ்சம் இந்த மாதிரி லிமிட்டை லாஸ்ட் செகண்ட் பார்க்கணும்.
ஆக்சுவலி இந்த ஒரு பாயிண்ட் பேசும்போது எனக்கு கிளென் மெக்ரா அவரோட ஐபிஎல் ஆடும்போது எனக்கு இன்ஃபேக்ட் அந்த ஒரு பாயிண்ட்டை சொன்னார். அவர் கடைசி வரைக்கும் பார்ப்பாராம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவாராம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது பேட்ஸ்மேன் முன்னாடி வந்தால் லென்த்தை ஷார்ட் பண்ணுவாராம், பின்னாடி போய் நின்னா இன்னும் மேலே போடுவாராம். அதுவே அவர் வந்து யாக்கரு ஸ்லோ ரன் எல்லாமே பண்ணுவார். அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வரும்.
பட் அதுக்கு முக்கியமான காரணம் மேபி யோகி நீங்கள் பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதை அவர் ரிஸ்கில் தான் போடுறாரு, அதனால தான் இதெல்லாம் பண்ண முடியுதுல்ல. ஷோல்டரில் வச்சு பேஸ் போடுறவங்களுக்கு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்.
கரெக்டாக சொன்னீங்க ஆப்வியஸ்லி. பட் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் ஹெட் ஸ்டில்லாக இருக்கணும். பேட்ஸ்மேனை கடைசி வரைக்கும் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அது சும்மா நீங்கள் யோசிச்சாலாம் வராது. நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆப்வியஸ்லி நிறையா போலிங் போட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். அங்கே தான் ஏன் அவர் ஒரு லெஜெண்ட் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியுதுல்ல. ஏன்னா ஒரு T20 ஒரு டைனமிக்கான ஒரு கேம், குவிக் சிங்கிள். ஸோ அந்த டைனாமிக் கேமில் நீங்கள் வந்து ஒரு cat and mouse, literally ஒரு கேட் அண்ட் மவுஸ் தானே. பேட்ஸ்மேன் எங்கே நகராரு, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். அதை வந்து அவர் வந்து நான் சொல்கிறது 15-13 இயர்ஸ் பேக்கே அவர் வந்து பண்ணிட்டு இருந்தார்.
அவர் தான் லெஜெண்ட் சார். என்ன மாதிரி போலர். அவர் போட்ட கடைசி பால் விக்கெட் நினைக்கிறேன். ஒன் டே அவர் போட்ட லாஸ்ட் பால் விக்கெட் எடுத்திருக்காரு.
கரெக்ட்.